வணக்கம், நான் உங்கள் astro பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம இந்த பதிவுல கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அடுத்த மூன்று மாத கால அளவிற்கு தனித்த குருவாக தொண்ணூறு நாட்கள் வந்து தனித்த குருவாக இருந்து சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனியில இருந்துட்டு இருக்கிறீங்க. இப்போதைக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. kumbarasi அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார், அதாவது முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார். இவர் இந்த முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மூன்று மாத கால அளவுல உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த ஒவ்வொரு இடத்துலையும் தொழில்ல, வேலையில, குடும்பத்துல, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் புகழையும் பேரையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kumbarasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த kumbarasi அன்பர்களுக்கு அந்த தனித்த குருவாக இருக்கும்போது எந்த மாதிரியான சுப பலன்களை அந்த குரு பகவான் கொடுக்க போறாருன்றதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்கும் ஜோதிட ரீதியாக நம்மளுடைய பதிவுகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எப்படி இருக்கு, நீங்க அதுக்காக jothidam படிக்கணும்லாம் அவசியமே இல்லை. என்னுடைய பதிவுகளை பார்த்தீங்கன்னாலே ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கு, அது உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கான்றதை நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்கலாம். ஆன்மீக சம்பந்தமாகவும், ஆன்மீகம்ன்றது ஜோதிடத்துல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த ஆன்மீகம் இல்லாம அந்த ஜோதிடமே இல்லை, jothidam இல்லாம ஆன்மீகம் இல்லை. அந்த மாதிரி தான் இரண்டும் இரண்டரை கலந்து நடப்பதனால தான் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மாற்றங்கள், பல பிரச்சனைகள், பல மகிழ்ச்சிகள், ஒரு சந்தோஷமான தருணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால ஒவ்வொரு பதிவுலையும் இந்த விஷயங்கள் விளக்கங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு. அடுத்து அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குரியவர், தனம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்குரியவர், அடுத்து லாபஸ்தானத்திற்குரியவர், முக்கியமான ஒரு இரண்டு ஸ்தானத்திற்குரியவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார். முயற்சி இருந்தாதான் வெற்றி கிடைக்கும், வெற்றி இருந்தாதான் வருமானம் வரும், வருமானம் இருந்தாதான் குடும்பத்துல ஆரோக்கியம் இருக்கும், ஆரோக்கியம் இருந்தாதான் குடும்பத்திலையும் சரி நம்மளுடைய நட்பு வட்டாரத்திலையும் ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். இந்த kumbarasi அன்பர்கள் பொதுவா சொன்னோன்னா எதையுமே மனசுல இருந்து வெளியில கொண்டு வர மாட்டாங்க. நீ இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிற, இவ்வளோ சந்தோஷமா இருக்கிற அப்படின்னா எதுவுமே வெளியில சொல்ல மாட்டாங்க. இவர்கள் நம்புவது உழைப்பை மட்டுமே. நான் உழைப்பு போடுறேன், எனக்கு கண்டிப்பா அதுக்குண்டான பலன் கிடைக்கும், அதற்குண்டான ஒரு ரிட்டர்ன்ஸ் எனக்கு கண்டிப்பா கிடைத்தே தீரும் அப்படின்னு உழைப்பை எப்போதுமே நம்பி இருப்பவர்கள் இந்த கும்ப ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு ஒரு மூணு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விரய சனியிலிருந்து பார்த்தீங்கன்னா உழைக்கவே முடியாத ஒரு தருணம். நான் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன், ஆனாலும் எனக்கு வாய்ப்புகள் வரமாட்டேங்குது, என்னால் உழைக்கிறதுக்கு ஒண்ணுமே ஆப்பர்ச்சுனிட்டி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு உழைக்கவே முடியாத தருணமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துலலாம் இருந்திருக்கு. எந்த அளவுக்கு இவர்கள் உழைப்பை போடணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவிற்கு இவர்களுக்கு வாய்ப்புகள் வராம தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமை. அதாவது கஸ்டமர் இருக்கணும், கஸ்டமர் இருந்தால் தான் பொருளை வாங்குவாங்க. பொருள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும். அதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை உங்களுக்கு. அந்த வாய்ப்புகள் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களால் உழைக்க முடியல, வருமானம் சம்பாதிக்க முடியல, இதனால குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், நான் ஒரு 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 ஜடமாக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகள். ஏன்னா உங்களுடைய அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவாகப்பட்டவர் இதனால் வரைக்கும் ராகுவோட சேர்ந்து இருந்தார். அடுத்து வக்ர நிலையை, தன்னுடைய நிலையை வக்ரமாக மாற்றி கொண்டார். வக்ர நிலையா மாற்றும் போது நிறைய பிரச்சனைகள், அளவ அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை இந்த குரு பகவான் கடந்த காலத்துல எல்லாம் கொடுத்திருப்பார். இப்போ எப்படி கொடுக்க போறார்? தனித்த குருவாக இருக்கும்போது உங்களுடைய ராசியிலிருந்து அந்த ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் அந்த குருவை பார்க்க போறார். குருவை பார்க்கும்போது என்ன ஆக போகுது? உங்களுடைய இரண்டாம் இடமும் மூன்றாம் இடமும் செல்வ செழிப்பாக போகுது. இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், அந்த குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு வருமானம் இருக்க போகுது, ஒரு சேமிப்பு இருக்க போகுது. எல்லாருமே உழைப்பது எதற்காக? ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்குற இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாயாவது நம்மளுக்கு சேமிக்கணும். எல்லாமே விரயமாகுது. அது போல எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி நான் வீட்டிற்காக செலவு பண்றேன், நண்பர்கள் கிட்ட கடன் வாங்கி நான் என்னுடைய தொழிலை நடத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்ததுன்னா அந்த வாழ்க்கையாகப்பட்டது ஒரு கசப்பு நிறைந்த வாழ்க்கையாக, ஒரு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துலலாம் இருந்திருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான் சொல்லணும். இந்த மூன்று மாத கால அளவிற்கு ஒரு ஒரு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய நேரம். உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது, அது முக்கியமான காலகட்டம். அந்த சனியில நீங்க ப நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கடன்காரன் ஒருத்தன் வந்தா நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது தொந்தரவு, நாளைக்கு வேற ஏதாவது அம்மா அப்பாவுக்கு முடியல, அடுத்து எனக்கு மனைவிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்களுடைய ஆஃபீஸ்ல ஏதோ பிரச்சனை, அடுத்து பார்த்தா குழந்தைகள் மூலமாக இப்படி ஒவ்வொரு நாளும் புது புது ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிற அந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் பெருக போகுது. உங்கள் மூலமாக அந்த வாழ்க்கை தரம், குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு மகிழ்ச்சியா இருக்க போறாங்க. நீங்க நிம்மதியா இருக்கிறீங்களா, அதுவே எங்களுக்கு போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வருமானமும் உங்களுடைய நேரமும் ஒரு நல்லா இருக்கும்போது உங்களை சுற்றி இருப்பவர்களும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்கள் அதிகமா தன்னுடைய குழந்தையை பற்றியே நேசிப்பவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய குழந்தை இப்படி வந்துடணும், இல்லை நல்ல ஒரு உயர் பதவிக்கு வரணும், அவனுக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. இத்தனைக்கும் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் ஒரு ரெண்டு, நானும் கும்பராசி, என்னுடைய பெரிய பிள்ளையும் கும்பராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கும்போது இந்த கும்பராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி நடக்கும். ஆனால் இவர்களுடைய தசாபுத்தி வேற வேறையா இருக்கும். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துலயே இருக்கக்கூடாதா மேடம், நாங்கள் அப்போ பிரிஞ்சு இருக்கணுமா அப்படின்னு கேட்டோம்னா அதற்காக இல்லை, உங்களுடைய தசாபுத்தி வேறையா இருக்கும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன் வேறையா இருக்கும், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன் வேறையா இருக்கும். இந்த மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய குழந்தைக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் நிறைய உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்னுடைய குழந்தை ஒரு வேலை இல்லாமல் இருக்கிறான், அவர்களுக்கு ஒரு திருமணம் பா செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு முன்னேறி எந்த விதமான ஆசையுமே இருக்காது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு உண்டான ஆசையே இருக்காது. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பெட்டு விரிச்சு கொடுத்து நீங்க சுகமா படு அப்படின்னு சொன்னா கூட அவர்கள் அதுக்கு தூக்கம் வராது. அவங்களுக்கு கீழே படுத்தா ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். அந்த அளவிற்கு ஒரு எளிமையை விரும்பக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு தன்னை வந்து ஒரு அழகுபடுத்தி பார்க்கணும்னு எப்போதுமே நினைக்க மாட்டாங்க. சிம்பிளா, எவ்வளோ சிம்பிளா இருக்கணுமோ அவ்வளோ சிம்பிளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அதே சமயத்துல நிறைய ஒரு கலைகளை அறிந்து வைத்திருப்பாங்க. என்ன கலை அறிஞ்சு என்ன பிரயோஜனம் மேடம், நாங்க இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு தான் இருப்பாங்க. நிறைய திறமைகள் இருக்கு எங்க கிட்ட, ஆனா அதை வெளிக்கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய நேரமாக தான் அந்த திறமையின் மூலமாக உங்களுக்கு பேரும் புகழும் ஒரு உயர்ந்த பதவியும் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாள் வரைக்கும் நீங்கள் செய்த அந்த குலதெய்வ வழிபாடாகப்பட்டது, எனக்கு ஒரு விடிவு கொடுக்க மாட்டாயா, எனக்கு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு நிவர்த்தி கொடுக்க மாட்டாயா அப்படின்னு கேட்ட ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும், அது யாரா இருந்தாலும் சரி, நீங்க பெரிய ஒரு துரோகமே செஞ்சிருந்தாலும், நீங்க ஒரு பெரிய ஒரு கெட்ட நபராக இருந்தாலும், ஒரு நல்ல நபராக இருந்தாலும், உங்களுக்கு உங்களுடைய தெய்வம் கண் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று மாத கால அளவு இருக்க போகுது. ஏன்னா நீங்க செய்த வழிபாடு அப்படி, தன்னை உருக்கி கொண்டு ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம செய்யாம தன்னுடைய கணவர் நல்லா இருக்கணும், அவருக்கு நல்ல வருமானம் வரணும், அவருக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும், என்ன சந்தோஷமா வச்சிருக்கிறாரோ இல்லையோ என்னுடைய குழந்தைகளை நல்லா சந்தோஷமா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைத்து நீங்கள் செய்த ஒவ்வொரு வழிபாடும் மிக ஒரு கடினமான வழிபாடு. அந்த மாதிரி யாராலையுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அந்த வழிபாடாகப்பட்டது உங்களுக்கு தெய்வம் வந்து கண்ணு முன்னாடி நிற்கக்கூடிய தருணம். இந்த பதிவு பார்த்தவங்க நீங்க எல்லாருமே கமெண்ட் போடலாம். உங்களுக்கு அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்ததுன்னா கண்டிப்பா இந்த பதிவுல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்த வழிபாடாகப்பட்டது எனக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த மூன்று மாத கால அளவு தெரிய போகுது. ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் இந்த மூன்று மாத காலம் மிக ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தான் சொல்லணும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கும்பராசி அன்பர்களுக்கு சொல்றோம். இது அவங்கவுங்க தசாபுத்திப்படியும் அதாவது அவங்களுடைய சுய ஜாதகப்படியும் பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள், குழந்தை பேறு, அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கும் யோகம், கடன் வாங்கும் நேரமும் இருக்கு. அதனால எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்க ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. எங்க ஜாதகத்தை பார்க்கணும், நாங்க எப்படி உங்களை காண்டாக்ட் பண்றது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா போதும், கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro பூர்ணா. நன்றி, வணக்கம்.